கேரளால என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய
இரத்த தானம் குறித்த சில.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்ல விழாதீங்க, நானும் மனுஷன்.
இந்தியை மக்கள் மத்தியிலே.
செய்தியும் சிந்தனையும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது கேஸ் விலை உயர்வு, பெட்ரோலுடைய விலை உயர்வு சம்பந்தமாக பேச போகிறோம். மத்தியில் மோடி அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து மக்களுக்கு பல்வேறு விதமான சுமைகளை அவங்க சுமத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய கஷ்டங்களை பற்றியெல்லாம் இந்த மோடி அரசாங்கம் கவலைப்படுறதா தெரியல. மக்களும் பல்வகையில் போராட்டங்கள் வழியாக தங்களுடைய சிரமங்களை அரசாங்கத்துக்கு உணர்த்தினாலும் திருத்திக்கிற மனநிலையில் மத்திய அரசு இல்லை அப்படிங்கிறத தான் பல காலகட்டங்களில் அவங்க சொல்லிட்டு வர்றாங்க. சமீபத்தில் கேஸுடைய விலையை வந்து ஏற்றிருக்கிறாங்க. அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் நூறுரூவா கேஸுடைய விலை ஏற்றப்பட்டிருக்கு. இந்த கேஸ் விலை ஏற்றத்தினால எவ்வளோ பெரிய பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் மத்திய அரசாங்கம் அதிகாரம் நம்மள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு சட்டங்களை ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மக்களை பற்றி கவலைப்படுறதில்ல. கொரோனாவுடைய காலகட்டத்தில் வேலைவாய்ப்பு இல்லாமல் பொருளாதார சிரமத்தில் இன்னைக்கு மக்கள் சிக்கி தவிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா ஏற்றுனாக்கா, பதினஞ்சு நாளில் ஏற்றுனாக்கா மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு பாருங்கள். கேஸ் விலையேற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒன்று இல்லைங்க. கேஸுங்கிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீத மக்கள் இந்தியாவில் பயன்படுத்துகிறாங்க. ஏதோ குடும்பங்களில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. ஹோட்டலில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதேமாரி வாகனங்களில் ஆட்டோ மாதிரியான ஃபோர் வீலர் வாகனங்கள் எல்லாம் கேஸ் வந்து இன்னைக்கு பயன்படுத்தப்படுது. இப்போ கேஸுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இந்த விலையேற்றத்தினால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா விலைவாசி உயர்வுகள் ரொம்ப கடுமையாக உயரும். சாதாரணமாக கேஸ் வாங்கி வீட்டில் சமைக்கிறவங்களுக்கும் கஷ்டம். அது இல்லாமல் இந்த கேஸ் விலையேற்றத்தினால விலைவாசி உயர்வு கடுமையாக ஏறும். ஆட்டோவுடைய கட்டணம் உயரும், போக்குவரத்துடைய கட்டணம் உயரும், ஹோட்டலில் வந்து சமைக்கக்கூடிய அந்த பொருட்கள் உணவு பண்டங்களுடைய கட்டணங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேஸுடைய விலையேற்றம் ஏற்படும். இது சாமானிய மக்களை தான் கடுமையாக பாதிக்கும். மத்திய அரசாங்கம் வந்து என்னைக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்றும் பொழுது அவங்க சொன்ன ஒரே கோஷம், வல்லரசு நாடாக ஆக்க போகிறோம், இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை நாங்கள் முன்னேற்ற போகிறோம், மக்களுக்கு வந்து நாங்கள் எல்லா வகையிலும் சலுகை செய்வோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. மன்மோகன் சிங்குடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கேஸுடைய விலை வந்து நானூற்றி பத்தொம்பது ரூபா தான் இருந்துச்சு. ஆனால் மோடியுடைய ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் சிலிண்டருடைய விலை எழுநூற்றி பத்து ரூபா கேஸ் சிலிண்டர் விலை விற்கிது. கிட்டத்தட்ட முந்நூறுரூவா. அதாவது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் விற்ற ஒரு சிலிண்டரு அதே மாதிரி இன்னொரு சிலிண்டருக்கான காசை கொடுத்து வாங்குற அளவுக்கு மோடியுடைய ஆட்சி காலத்தில் இன்னைக்கு சிலிண்டர் விலை ஏறி இருக்குங்க.
அப்போ இதெல்லாம் சாமானிய மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை அசால்ட்டாக இந்த மத்திய அரசாங்கம் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லை, இவங்களுக்கு மக்களை பற்றி என்றைக்குமே கவலை இல்லை அப்படிங்கிறதுக்கு முக்கியமாக இன்னொன்று சொல்கிறதா இருந்தால் பெட்ரோலை பற்றி சொல்லணும். பெட்ரோல் வந்து இன்னைக்கு தனியார்கிட்ட போயிடுச்சு. தனியார் தான் இன்னைக்கு விலை நிர்ணயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கச்சா எண்ணெய் வந்து குறைஞ்சு போனாக்கா இன்னைக்கு வந்து பெட்ரோலுடைய விலையை வந்து குறைக்கணுமா இல்லையா? குறைக்கிறதே கிடையாது. கொரோனா காலத்தில் கூட கச்சா எண்ணெய் கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அப்போ வீழ்ச்சி அடைஞ்ச அந்த நேரத்தில் கூட அவங்க வந்து பெட்ரோலுடைய விலையை குறைக்கவே இல்லை. பெட்ரோலுடைய விலை உயர்வுனால என்ன ஆகும்னா விலைவாசி உயர்வு ஏற்படும். எல்லா வாகனங்களுக்கும் இன்னைக்கு பெட்ரோல் போடுறாங்க. அப்போ ஒரு உணவுப் பொருளை ஏற்றிட்டு வரக்கூடிய அந்த லாரிகளுடைய வாடகைகள்லாம் எப்படி கணக்கிடுறாங்கன்னு சொன்னால் பெட்ரோலை வச்சு தான் கணக்கிடுறாங்க. அப்போ எல்லா அந்த வாடகைகள் எல்லாமே அந்த ஏற்றிட்டு வரக்கூடிய அந்த பண்டங்களுடைய தலையில தான் ஏறும். ஒரு போடுற சட்டையிலேருந்து நம்ம அணிகிற செருப்புலேருந்து சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து எல்லாமே டிரான்ஸ்போர்ட் வந்து பெட்ரோலை இருக்குது. அப்போ இந்த பெட்ரோலுடைய விலையேற்றம் விலைவாசி உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வல்லரசு நாடுன்னு கோஷம் போட்டுக்கிட்டு இருந்த இந்த மோடி சர்க்காரு பெட்ரோலை பற்றி கவலைப்படுறதே இல்லை. தனியார்கிட்ட இன்னைக்கு இருக்குன்னா தனியார்கிட்ட தலையை தட்டி வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லாமையா இருக்கிறாங்க. திறமை இல்லாத ஒரு அரசாங்கமாக இது. கச்சா எண்ணெய் குறைஞ்சு போன பிறகு நீ எப்படிப்பா வந்து இவ்வளவு ரேட்டு போட்டு விற்கிற அப்படின்னு சொல்லி கேட்கலாமா இல்லையா? எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. மக்களுடைய சிரமங்களை பற்றி கவலைப்படாத ஒரு நாட்டினுடைய பிரதமராக மோடி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். கார்பரேட்டுகளுடைய ஒரு அடிமை அரசாக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இவங்க வந்து இன்னைக்கு எல்லா நாடுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கவிதையிலே இன்னைக்கு வந்து பெரியவங்க வல்லரசு கோட்டையை கனவுல தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான்ல நாற்பத்தாறு ரூபா விற்கிது பெட்ரோலு. இந்தோனேசியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாற்பத்தி ஏழு ரூபா பெட்ரோலுடைய விலை விற்கிது. அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தாறு ரூபா கிட்ட பெட்ரோலுடைய விலை விற்கிது. அப்போ ஒரு சாதாரண சின்ன குட்டி நாட்டில் ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளார நாற்பத்தாறு ரூபா நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு பெட்ரோல் வந்து விற்க முடியுது அப்படின்னு சொன்னால், இவ்வளோ பெரிய நாடு நம்ம வந்து இன்னைக்கு வல்லரசுன்னு இங்கே வேற சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து எண்பத்தாறு ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறதுனா இது வந்து எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. இன்னும் சொல்றதா இருந்தாக்கா இந்த பெட்ரோலுடைய விலையேற்றத்தில் எவ்வளோ பேர் அதை வாங்குறாங்களோ அதை வச்சு தான் நிறைய அரசாங்கத்துக்கு வருமானம் வரும். அப்போ வருமானம் அதிகரிக்கும் பொழுது நிறைய விலைகளை வந்து அரசாங்கத்தால் குறைக்க முடியும், திட்டங்களை செய்ய முடியும். ஒரு சின்ன நாட்டில் பாகிஸ்தானில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து மக்கள் இருக்கிறாங்க, ஒரு சின்ன நாடு. இந்தோனேசியா அதே மாதிரி ஒரு சின்ன நாடு. அந்த சின்ன நாட்டில் பெட்ரோல் நாள் கிடைக்கக்கூடிய வருமானத்தை அவங்க வச்சு வந்து அந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நல்லது செஞ்சு நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தாறு ரூபா விற்க முடியுதுன்னு சொன்னால், இந்தியாவில் வந்து நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கிறாங்கன்னா நூற்றி முப்பது கோடி பேரில் எவ்வளோ பேர் பெட்ரோலை வாங்குவாங்க? அப்போ எவ்வளோ இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் கிடைக்கும்? அதை வச்சு இந்த மக்களுக்கு எவ்வளோ திட்டங்களை தீட்டலாம், எவ்வளவு செய்யலாம், எவ்வளோ விலைவாசி ஏறாமல் இவங்களால கட்டுப்படுத்த முடியும்? இந்த மக்கள் பெட்ரோல்னால ஏற்படக்கூடிய வருமான வருமானத்தையும் விட்டுட்டாங்க தனியார்கிட்ட போயிட்டு. தனியார் வந்து இன்னைக்கு வந்து கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பெட்ரோலை வச்சு. அதையும் கேட்க முடியாம இன்னைக்கு பெட்ரோல் விலைவாசியுடைய உயர்வினால் சாமானிய மக்கள் தான் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த விலையேற்றத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாத மோடி அரசாங்கம் தான் அம்பானிகள் அதானிகள் போ வச்சிருந்த வாரா கடன்களை எல்லாம் தள்ளுபடி பண்றாங்க.
நிரவ் மோடியுடைய வாராக்கடனை தள்ளுபடி பண்றாங்க, விஜய் மல்லையாவுடைய வாராக்கடனை தள்ளுபடி பண்றாங்க. இது மக்களுடைய காசை வாங்கி அவங்களுக்கு பேங்க் வங்கி வழியாக கொடுத்த கடனை அவங்களால அடைக்க முடியல, ஆயிரக்கணக்கான கோடிகள். இதையெல்லாம் வந்து அவங்களுக்கு சொகுசு வாழ்க்கையில இருக்கிறதுக்கும் அவங்க சிரமப்படாமல் இருக்கிறதுக்கும் இந்த வாராக்கடனை எல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணக்கூடிய இந்த மத்திய அரசாங்கம் சாமானிய மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய வகையில கேஸுடைய விலையை ஏற்றுவது, பெட்ரோலுடைய விலையேற்றத்தை வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது மக்கள் மீது சர்வாதிகார போக்கையும் அடக்குமுறையும் கையாளுகிறது என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் வழியாக நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். கேரளால என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய
இரத்த தானம் குறித்த சில.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்ல விழாதீங்க.
நீயும் மனுஷன் நானும் மனுஷன்.
ஹிந்தியை மக்கள் மத்தியிலே.
செய்தியும் சிந்தனையும்.